வழமை போன்று இலங்கையில் படுகொலைகள் அல்லது சர்வதேச ரீதியாக முக்கியத்துவம் பெறுகின்ற சம்பவங்கள் இலங்கையில் இடம்பெறுகின்ற போது இலங்கை ஜனாதிபதிகள் ஒரு விடயத்தை கையாளுவார்கள். ஜனாதிபதி ஆணைக்குழு உடனடியாக ஒரு ஓய்வு பெற்ற நீதியரசர் என்று அவர்கள் அந்த படிமுறையை ஆரம்பிப்பார்கள். அந்த அடிப்படையில் அக்சன்பாம் நிறுவனத்தின் 17 பணியாளர்கள் படுகொலை தொடர்பில் ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று நிறுவப்படுகிறது. அந்த ஜனாதிபதி ஆணைக்குழுவானது தனது விசாரணையை முழுமைப்படுத்தாமல் அல்லது முழுமையடைய செய்யாமல் அந்த விசாரணையை இடைநடுவில் நிறுத்துகின்றது. இந்த மனித உரிமை மீறல் சம்பவமானது சாட்சியங்கள் பலர் இடம்பெயர்ந்துள்ள அவர்களுடைய குற்றச்சாட்டு ஏன் முழுமையடையவில்லை என்பதற்கான குற்றச்சாட்டு, மனித உரிமைகள் மீறல் சம்பவம் தொடர்பான சாட்சியங்கள் பலர் இடம்பெயர்ந்து வெளிநாடுகள் சென்று விட்டதால் அவர்களிடமிருந்து வீடியோ மூலம் சாட்சிகளை பதிவு செய்வதில் உள்ள சிக்கல்களையும் இலங்கை சாட்சியங்களுக்கு பாதுகாப்பு, இலங்கையில் இருக்கக்கூடிய சாட்சியங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதனாலும் குறித்த தம்மால் இந்த விசாரணையை பூர்த்தி செய்ய முடியவில்லை என்கின்ற ஒரு கருத்தை அல்லது ஒரு பதிவை மேற்கொண்டு விட்டு ஜனாதிபதி ஆணைக்குழுவின் தலைவராக இருந்த முன்னாள் உயர் நீதிமன்ற நீதிபதி நிசங்க அவர்கள் இந்த கருத்தை கூறிவிட்டு அவர் செல்லுகின்றார். ஆனால் அவர் இன்னும் ஒரு சம்பவத்தையும், அந்த விசாரணை நிறைவு பெறவில்லை, ஆனால் அவர் இன்னும் ஒரு சம்பவத்தையும் அந்த இடத்தில் கூற தவறவில்லை. மூதூர் அக்சன்பாம் என்ற பெயரில் ஊழியர்கள் 17 பேர் கொல்லப்பட்ட சம்பவத்தில் இலங்கை படையினருக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. விசாரணை நிறைவு பெறவில்லை. ஆனால் இப்போதும் அந்த அறிக்கைகள் இலங்கையில் இருக்கக்கூடிய சுவடுகள் திணைக்களமாக இருக்கலாம் அல்லது அந்த ஆவண காப்பகங்களிலே இருக்கின்றது. விசாரணை நிறைவு பெறவில்லை. ஆனால் 17 பேருடைய படுகொலை தொடர்பிலும் இலங்கை இராணுவத்தினருக்கு ஒரு தொடர்பும் இல்லை என்று விட்டு அந்த குறித்த கோப்புகளை நிறைவு செய்கின்றார். அதன் பின்னர் பார்க்கின்ற போதுதான் முக்கியமான சம்பவங்கள் நடந்து வருகின்றன. சர்வதேச மன்னிப்பு சபை மூதூர் அக்சன்பாம் நிறுவனத்தினுடைய பணியாளர்களின் படுகொலையோடு தொடர்புபட்டவர்கள் இன்று வரைக்கும் சட்டத்தின் முன் நிறுத்தவில்லை என்று கடுமையான ஒரு காட்டமான அறிக்கையை வெளியிடுகிறார்கள். இந்த படுகொலைக்கு முக்கிய காரணமான படுகொலையாளிகள் அல்லது படுகொலையில் ஈடுபட்டவர்கள் தண்டிக்கப்படவில்லை என்று தொடர்ச்சியான அறிக்கைகள் வெளிவந்த வண்ணமாக இருக்கின்றது. அதன் ஒரு முக்கிய கட்டமாக இன்னும் ஒரு சாட்சியம் பதிவு செய்யப்படுகிறது. 2006 ஆகஸ்ட் 4ஆம் தேதி பரிசை தளமாக கொண்ட அக்சன்பாம் நிறுவன அமைப்பின் பணியாளர்கள் படுகொலை செய்யப்பட்டனர் என சர்வதேச மன்னிப்பு சபை வெளிப்படையாக குற்றச்சாட்டுகின்றது. அதாவது இலங்கையில் இந்த படுகொலை இடம்பெற்றதை வெளிப்படையான குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகள் ஒரு உச்சக்கட்டத்தை அடைந்த போது இன்னும் ஒரு சம்பவம் அங்கு நடந்து இருக்கின்றது. 2019 ஜூன் 13ஆம் தேதி சட்டமாதிபர் திணைக்களம் இந்த விடயத்தை அல்லது இந்த படுகொலை தொடர்பில் அரசு தரப்பில் உடனடியான ஒரு விசாரணையை முன்வைக்க வேண்டும் என்று சட்டமாதிபர் திணைக்களம் நீதிமன்றத்தில் ஒரு கோப்பை நகர்த்தியதாக சர்வதேச மன்னிப்பு சபை அதனையும் மேற்கோள் காட்டியிருக்கின்றது. அதன் பின்னர் இன்றைய நாளில் 19 வருடங்களாகின்றது. ஒரு இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலைக்கு தீர்வில்லை, சர்வதேச அரசு சார்பற்ற நிறுவனங்களில் பணியாற்றிய பணியாளர்கள் படுகொலைக்கு தீர்வில்லை.